ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. இந்த ஒரு பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் இந்த மாதம் டிசம்பர் மாதம் பிறந்ததுல இருந்தே நான் வந்து காத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா வருடத்திலேயே வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். வருடம் முழுக்க நம்ம பெருமாளை வழிபாடு செய்யாவிட்டாலும் ஒரு வருடத்துல இருபத்தி நாலுல இருந்து இருபத்தைந்து ஏகாதசிகள் வருது. வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, அதெல்லாம் நம்ம வந்து பெருமாளை வழிபடாவிட்டாலும் கூட இந்த ஒரு ஏகாதசியை, செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய ஏகாதசியை யாருமே தவறவிடக்கூடாது. ஏன்னா பெருமாளோட பரிபூர்ண அருள் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அன்றைய தினம் கிடைக்க போகிறது. எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. அந்த பெருமாளோட நாமத்தை உச்சரிக்கும் பொழுது மறைமுகமாக மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு கிடைத்துவிடும். அவ்வளவு நல்ல நாள் அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது. சொர்க்கவாசல் திறப்பு, பரமபத வாசல் திறப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு முறை மட்டுமே நடக்கும். யாரு ஒருத்தவங்க அந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியை கண்குளிர பார்க்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து சொர்க்கமே வந்து திறந்திருக்குமா. முக்தியிலும் அவங்க வந்து சொர்க்கத்துக்கே போய் சேருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் இந்த பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில்கள்ல ஸ்ரீரங்கம், திருப்பதியெல்லாம் சொல்லவே வேணாம், விழா கோலம் பூண்டு இருக்கும். பத்து நாட்கள் நடைபெறும் அந்த நிகழ்வு. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நம்ம வருஷத்துல ஒரு நாளாவது முறையாக கடைபிடிக்க வேண்டும். முறையாக கடைபிடிக்க வேண்டும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மட்டும் விரதத்தை கடைபிடிக்க கூடாது. இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையே பரணியிலே வந்து அந்த ஏகாதசி விரதம் வந்து ஆரம்பிச்சிடும். திங்கட்கிழமை ஆரம்பிச்சு செவ்வாய்க்கிழமை ஏகாதசி முழுவதும் இருந்து புதன்கிழமை அன்னைக்கு காலையில துவாதசியோட அந்த ஏகாதசி விரதத்தை நாம் நிறைவு செய்யணும். அதுதான் வந்து முழுமையான விரதம் அப்படிங்கிறது. ஆக மொத்தம் இது மூன்று நாட்கள் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய விரதம். ரொம்ப ஒரு கஷ்டத்தால நான் வந்து அவதிப்படுறேன், இந்த ஒரு கஷ்டம் போச்சுன்னா போதும் எனக்கு, நான் வாழ்க்கையில நிம்மதியா இருப்பேன், நானும் எனக்கு தெரிந்த அனைத்து விரதங்களையும் நான் இருந்து பார்க்கறேன் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு விரதத்தை இந்த வருடம் வந்து நீங்க இருந்து பாருங்க. முருகனுடைய அருளும் நமக்கு கிடைக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது நமக்கு வருகின்றது. இந்த வைகுண்ட ஏகாதசி திதி ஆரம்பிக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூன்று ஐம்பத்தோரு மணிக்கு ஆரம்பித்து புதன்கிழமை அதிகாலை டிசம்பர் முப்பத்தி ஒன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி நாலு வரைக்கும் இந்த ஏகாதசி திதியானது நீடிக்கிறது. ஸோ சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை நாலரை மணிலுக்கே வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நம்ம விரதம் இருக்கிறவங்க நீங்கள் திங்கட்கிழமை மதியம் சாப்பாடோட உங்களுடைய சாப்பாடை முடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பழ வகைகள் மட்டும் சாப்பிட்டு இருக்கிறதுனா இருக்கலாம். அதாவது திங்கட்கிழமை நைட்ல இருந்தே நம்ம சாப்பிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை முழுக்க நம்ம விரதம் இருந்து புதன்கிழமை காலையிலையும் நம்ம விரதம் இருந்து அதுக்கப்புறம் நம்ம பெருமாளுக்கு பாரணை செய்வது அப்படிங்கிறது. முக்கியமாக சுண்டைக்காய், அகத்திக்கீரை, நெல்லிக்காய் இது மூன்றையும் நம்ம அன்னைக்கு சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம ஒன்றரை நாள் நம்மளுடைய வயிறு காலியா இருக்குது. ஸோ காலியாயிட்டு இருக்கும்போது நமது நம்முடைய உடலும் மனமும் சுத்தமாகின்றது. ஸோ நம்ம காலியா இருக்கிற வயிற்றுல நம்ம முதல் சாப்பாடா இதை நம்ம சாப்பிடும் பொழுது எப்பேற்பட்ட வியாதிகளும் குணமாகும். ஸோ ஏகாதசி விரதம் ஒருத்தவங்க தொடர்ந்து இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உடல் நலம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட உடல் நலத்தை விட அவங்க ரொம்ப நல்லாவே இருப்பாங்க. வயது குறைந்த மாதிரி இருக்கும், நல்ல ஒரு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது வரும். ஏன்னா மாசம் மாசம் ஒரு நாள் அவங்க முழு பட்டினி இருக்கிறாங்க. பட்டினி இருந்து மறுநாள் பாரணையில அவங்க இத மாதிரியான உணவுகளை சாப்பாட்டுல சேர்த்து கொள்வதால் அவங்களுடைய உடல் நலம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நல்லா இருந்தாலே மனம் நல்லா இருக்கும். மனம் நல்லா இருந்தாலே நம்ம செய்கின்ற செயல்கள் நல்லா இருக்கும். நம்மளுடைய குடும்பமும் முன்னேறும். இப்போ இருபத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை நைட்டு நம்ம வந்து தூங்கலாம், கண் விழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. புதன்கிழமை தான் நம்ம முழுக்க கண் விழிக்கணும், இரவும் நாம் கண் விழிக்கணும். அதே போல முப்பத்தி ஒன்னாம் தேதி நம்ம காலையில எப்ப சாப்பிடணும்னா பெருமாளுக்கு இந்த நம்ம சொன்ன காய்கறிகளை எல்லாம் கூட்டாக செய்து படைத்து விட்டு யாருக்காவது தானம் அன்னதானம் செய்து விட்டு நாமளும் சாப்பிட்டு உடனே அந்த பகல் நேரத்துல படுத்து தூங்கக்கூடாது. திரும்ப அன்று மாலை, அதாவது புதன்கிழமை அன்று மாலை முப்பத்தொன்னாம் தேதி மாலை திரும்ப பெருமாளை வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல போய் வணங்கிட்டு அல்லது நம்ம வீட்டிலேயே தீபம் ஏற்றி வணங்கிட்டு அன்று இரவு தான் நம்ம தூங்கணும். ஸோ நம்ம செவ்வாய்க்கிழமை ஏகாதசி முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம புதன்கிழமை பகல் நேரத்துல தூங்குவதும் தவறு. இதெல்லாம் நம்ம செஞ்சாதான் அந்த முழுமையான ஏகாதசி விரதம் இருந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்க வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் இந்த ஏகாதசி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் இருக்குது. ரமா ஏகாதசி, நிர்ஜலா ஏகாதசி அப்படின்ட்டு இதெல்லாம் இருந்துதான் அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் இருந்த துன்பங்களை எல்லாம் நிவர்த்தி பெற்றார். நாம வாங்க வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு பொருள் துளசி. இந்த துளசிய ஒரு பத்து ரூபாய் கொடுத்து அன்றைய தினம் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில பெருமாள் படத்துல ஜஸ்ட் மாலையா கட்டி போடுங்க, அல்லது பெருமாள் பாதத்தின் கீழே வைங்க. வச்சுட்டு ஓம் நமோ நாராயணா, எனக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீ நிவர்த்தி செய். நீங்க விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சூழல் ஒரு மாதிரியாக இருக்கும், உடல்நிலை ஒரு மாதிரியாக இருக்கும், வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தத்துல இருப்பாங்க. அதனால எல்லாரும் விரதம் இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அன்றைய தினம் நம்ம தலை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பெருமாள் படத்திற்கு முன்பு மானசீகமாக நின்று நம்மை அர்ப்பணித்து எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கி என்னுடைய வறுமையை போக்கி அனைத்து செல்வ வளங்களையும் எனக்கு நீ தர வேண்டும், என்னால் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த ஒரு பொருளை வைத்தாலே போதும், பெருமாள் அவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிடுவார். ஏன்னா இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முக்கோடி ஏகாதசி அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு காலத்துல ராவணன் தந்த அளவில்லாத துன்பத்தினால் தேவர்கள் எல்லாம் பிரம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்து விஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்ததால் அவங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நிவர்த்தியானது. ஸோ முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒரு விரதம் இருந்தாங்கன்னா அது ஏகாதசி விரதம் தான். விரதத்திலேயே நான் ஏகாதசி விரதமாக தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு அவரே சொல்லியிருக்கிறார், பெருமாளே சொல்லியிருக்கிறார். அதனால இதற்கு நிகரான ஒரு விரதம் வேற எதுவுமே கிடையாது. அந்த நாள்ல நீங்க பெருமாளுக்குரிய அவருடைய நாமத்தையோ அவருடைய பாடல்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் புத்தகங்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தம், இதெல்லாம் நம்ம படிச்சாலே அவ்வளவு புண்ணியங்கள் நமக்கு வந்து சேரும். இந்த துளசியிலையும் இல்லாத தெய்வங்களே கிடையாது, எல்லாருமே இதுல குடியிருக்கிறாங்க. மகாலட்சுமி தாயாரும் இருக்கிறாங்க. ஆனா அன்றைய தினம் நீங்க துளசியை உங்க கைகளால பறிக்க கூடாது, அது மிகப்பெரிய தவறு. உங்க வீட்டுல துளசி செடி இருந்தா கூட ஏகாதசி அன்னைக்கு துளசியை நீங்க பறிக்க கூடாது. ஸோ நீங்க கடைகள்ல இருந்து காசு கொடுத்து வாங்கலாம், அல்லது முன்னாடி நாளே நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், அல்லது ஈரத்துணி போட்டு நீங்க சுத்தி வச்சுக்கலாம், அது நம்மளோட விருப்பம். ஸோ இந்த ஒரு பொருள் நீங்க வெளிநாட்டுல இருந்து பார்த்தா கூட சரி, நீங்க திங்கக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ எப்போ நீங்க மார்க்கெட் போவீங்களோ அல்லது அந்த ஃப்ளவர் ஷாப்புக்கு போவீங்களோ இதை நீங்க வாங்கி வச்சிடுங்க. இந்த ஒரு பொருளை வைத்து நீங்க வழிபட்டாலே கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். அதற்கப்புறம் தான் மற்ற பொருள்லாம். நீங்க பச்சை கற்பூரம் சொல்லலாம், ஏலக்காய் சொல்லலாம், நீங்க மகாலட்சுமி அம்சம் பொருந்திய சோழிகள், கோமதி சக்கரங்கள், தாமரை மணி, இது எல்லாமே வாங்கலாம். ஆனா அது எல்லாமே இதுக்கு கீழே தான் வரும். இதற்கு நிகரான பொருள் இது மட்டும்தான். அதனால இந்த ஒரு பொருளை நீங்கள் அவசியம் வாங்குங்கள். ஆனா அன்னைக்கு துளசி செடி மேல உங்க கைகள் படக்கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்க கோவில்ல கொடுத்தாலும் சரி பிரசாதமாக, அல்லது கடையில இருந்து வாங்குறீங்களோ, இல்லை இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்குதுன்னு நீங்கள் திங்கக்கிழமையே அதை வாங்கி வச்சுக்கிறீங்களோ, அவங்க கிட்ட தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து வாங்கினா கூட அவங்க கையில் ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு இதை நீங்கள் வாங்குங்க. சும்மா வாங்கிட்டு வந்து வைக்காதீங்க. இதை மட்டும் வாங்கி வையுங்க. வச்சு நீங்கள் ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க, அதுவே போதுமானது. ஒரு டம்ளர் பால் அல்லது ஒரு ரெண்டு வாழைப்பழம், ஏதோ உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் வச்சு நீங்கள் பெருமாளை வணங்குங்க. அவ்வளவு புண்ணியங்கள் வந்து சேரும். வறுமை இருக்கிற வீட்டில் செல்வ செழிப்பு, பணமழை அப்படிங்கிறது பொழியும். குபேர யோகமும் கோடீஸ்வர யோகமும் தானாக தேடி வரும். ஐஸ்வர்யங்கள் பொங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் நம்ம வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே பயனடையட்டும். எல்லாருமே ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறத கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நன்றி.